அப்பு ஏதோ மரத்துல உட்காந்துக்கிட்டு தூங்குறீங்களாம்ல, வேப்ப மரத்துல உட்காந்து யாருது? கீழே இறங்குங்க, தண்ணியை தெளிச்சு விடுங்கன்னா போய். Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தமராக்கி வீரம்மாள் வீரையா கோவில் காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படி மடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
விருதுநகர் மாவட்டம் யோகி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் இருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட தற்சமயம் ஆடுகளத்தில் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தமராக்கி வீரம்மாள் வீரையா கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படி மடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
விருதுநகர் மாவட்டம் யோகி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களின் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் இருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயம் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தமறாக்கி வீரையா வீரர் கோயில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியோ அடக்கிய தீரமுடு ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் விருதுநகர் மாவட்டம் யோகி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வேலு நாச்சியார் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை விருதுநகர் மாவட்டம் கட்ட பொம்மனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
சிவகங்கை மாவட்டம் நானூறு நாடு தமராக்கி நாடு வீரம்மாள் வீரையா கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு விருதுநகர் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட யோகி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் வேலியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா ஐயா கொண்ட வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம். அண்ணா பிக்க முடியானே, சாப்பாடு வந்துருச்சா?
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
தற்சமயம் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தமறாக்கி. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட முதுகுளத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற செங்கோட்டைபட்டி ஈஸ்வரியம்மன் கோவில், ஸ்ரீ காளியம்மன் கோவில் துணையோடு தர்ம முனீஸ்வரர் துணையோடு ஜே எஸ் ஆப்பநாடு நண்பர்கள் இணைந்து நடத்துகின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிற்கு முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகை தந்திருக்கின்ற காக்கி சட்டையும் அவர்கள்தான், கருப்பசாமியும் அவர்கள்தான். தமிழகத்தை தாங்கிக் கொண்டிருக்கின்ற தூண்களை போல செய்யும் தவறுகளை மன்னித்து தண்டனையை குறைத்து தக்க அறிவுரை கூறும் தாய் தந்தை போல வருகை தந்திருக்கின்ற ஆண் காவல்துறை சொந்தங்களுக்கும் சொந்த ஊரை விட்டு விட்டு எந்த ஊரில் பணிபுரிந்தாலும் எங்களது இருப்பிடம் காவல் நிலையம்தான் என்று வருகை தந்திருக்கின்ற ஊர் காக்கும் தேவதைகள் போல வருகை தந்திருக்கின்ற பெண் காவல்துறை சொந்தங்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்ச பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க
கட்டுடல் மேனியாக ஊரறிய புகழழைத்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தமறாக்கி.
வீரம்மாள் வீரையா கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியோ அடக்கிய தீர்வோம் ஒற்றை நோக்கோடு பலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
விருதுநகர் மாவட்டம் என்றாலே அந்த கட்டை பொம்மன் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா யோகி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா
ஒன்பது தங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீர
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க நண்பர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த ஒன்பது வீரர்களா,
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
திண்ணையா இல்லை பண்ணையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் கழுத்தில் திணித்து உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி கிளப்பின்ற அந்த காளையின் ஆட்டமா? அந்த காளையை கட்டி அணைக்க வந்த ஒன்பது வீரர்கள் வெறித்தனமான ஆட்டம் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடமா
விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வீரர்கள் கவனம் கவனம் கவனம், காயப்படக்கூடாது, கவனத்தில் கொண்டு ஆடுங்க. மாடு இன்னைக்கு இல்லாட்டி என்னைக்கு வேணாலும் பிடிச்சுக்கலாம். வெற்றி என்பது வீடு தேடி வரும். அவசரப்படக்கூடாது, ஆக்ரோஷப்படக்கூடாது.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் இருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அள்ளி மலர் எடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க செங்கோட்டைபட்டி மண்ணுதான் எங்க ஊரு.
அந்த காளியம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது வாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்ல தரம்
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லா ஜோரா கைதட்டலாம், சீட்டீர்கள் கைதட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உண்மையிலேயே அருமையான ஒரு பார்வையாளர்கள். இந்த மாதிரி கரகோஷம், இந்த மாதிரி சத்தம், இந்த மாதிரி சவுண்டு எந்த ஊர்லயும் கிடையாது. அருமையான பார்வையாளர்கள். விருதுநகர் மாவட்டத்தில் இருந்து கிளம்பி ராமநாதபுரம் மாவட்டத்தில் முத்திரை பதிப்பதற்காக வருகை தந்திருக்கிறார்கள் விருதுநகர் மாவட்டம் யோகி நண்பர்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி சந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடன் மேனியா கருமீர நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயம் ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தமராக்கி வீரையா வீரவேல் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியோ அடக்கிய தீரமுடு ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் விருதுநகர் மாவட்டம் யோகி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்க சோழ சிறிய கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தமராக்கி நாடு வீரம்மாள் வீரையா கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியோ அடக்கிய தீரமுடு ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
விருதுநகர் மாவட்டம் என்றாலே வீரம் விளைந்த மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட யோகி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெற்றி பெற போவது யார்?
வெளியே செல்ல போவது யார்?
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு பட்ட பகலிலே வெட்ட வெளியிலே வியர்வையாடு தனியே அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற ஏ கே என் போட்டோகிராபி நண்பர்களுக்கும் அத்துணை போட்டோகிராபி நண்பர்களுக்கும் கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது.
லாஸ்ட் பார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கீழ வலசை கிராமம் வி என் ஜீவா விறகு வியாபாரி குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எங்க சோழ சிறிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் முழக்கம் இருந்த எங்க வாப்பா பெண்கள் குலோகிட்டால் காலை சதுராடும்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழ வலசை கிராமம் ஜி எம் ஜீவா விறகு வியாபாரி அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி இருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி வரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் வேடியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயம் ஆடுகளத்தில் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தமராக்கி
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் தெல்ல தெளிவாக ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற YouTube channel Prabhakaran Kalaikkoodam P K Media Kalaiyar Kovil என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்ட தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தமராக்கி நாடு வீரம்மாள் வீரையா கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு விருதுநகர் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட யோகி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா, இல்லை கல்லூரி மாணவர்களின் வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? ஒரு காளையா ஒன்பது வீரர்களா? கட்டுடன் மேனியா கருமீர நாயகனா? ஐயன் வளர்த்த காளையா ஐயா வென்ற வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்ல வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். ஜோரா சீட்டிலும் கையெழுந்து வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயம் ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு சமராக்கி.
தொடர்ந்து ஆடக்கூடிய டி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை விருதுநகர் மாவட்டம் நத்தம்பட்டி கிருஷ்ணாபுரம் சேத்தூர் முத்தையா மற்றும் சிறுகூடமுடைய ஐயனார் துணையுடன் ஜெயபிரகாஷ் தேவரவரது காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் டி கோவில்பட்டி ஐயனார் துணையுடன் எஸ் என் கே சந்தோஷ் நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மதுரை மாவட்டம் டி கோவில்பட்டி சந்தோஷ் நண்பர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வர்ண ஜாலமா வான வேடிக்கையா இடிந்து வரும் தீ குழம்பா எரிமுழக்கம் செய்து வரும் அக்கினி பிளம்பா எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். வாளும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல. காளையின் வால் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் விருதுநகர் மாவட்டத்திற்கு சொந்தக்காரர்கள் யோகி நண்பர்கள் வெற்றிக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காரி காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒன்பது தங்கங்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட கால ஏர்களா?
காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட லாஸ்ட் பார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம்.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை விருதுநகர் மாவட்டம் நத்தம்பட்டி கிருஷ்ணாபுரம் சேத்தூர் முத்தையா மற்றும் சிறுகூட முடைய ஐயனார் துணையுடன் ஜெயபிரகாஷ் தேவர் அவரது மிரட்டல் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் டி கோவில்பட்டி ஐயனார் துணையுடன் எஸ் என் கே சந்தோஷ் நண்பர்கள் வாடி வாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வந்திருக்கப்ப T Kovilpatti S N K Santhosh நண்பர்கள் வாடி வாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது தங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த கருப்பு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த நாளூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை யோகி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
அப்போ ரவுண்ட் வரிசை அறிவிச்சாச்சு. டக்கு டக்குன்னு மாடு உள்ள கொண்டு வந்துருங்க. பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை விருதுநகர் மாவட்டம் நத்தம்பட்டி கிருஷ்ணாபுரம் சேத்தூர் முத்தையா மற்றும் சிறுகூடமுடைய ஐயனார் துணையுடன் ஜெயபிரகாஷ் தேவரவரது மிரட்டல் காலை வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் என்றாலே சுந்தர பாண்டியனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட டி கோவில்பட்டி ஐயனார் துணையுடன் எஸ் என் கே சந்தோஷ் நண்பர்கள் சந்தோஷ் நண்பர்கள் விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் பார் போன் மிஸ், கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை விருதுநகர் மாவட்டம் நத்தம்பட்டி கிருஷ்ணாபுரம் சேத்தூர் முத்தையா மற்றும் சிறுகூடமுடைய ஐயனார் துணையோடு ஜெயபிரகாஷ் தேவரவரது மிரட்டல் காலை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் டி கோவில்பட்டி ஐயனார் துணையோடு எஸ் என் கே சந்தோஷ் நண்பர்கள் விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வந்திருக்கப்ப அப்போ ரவுண்ட் அறிவிச்சாச்சு. இருபது
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து. கடைசி இரண்டே நிமிடம்.
லாஸ்ட் பார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ். கடைசி இரண்டே நிமிடம். வெற்றி பெற போவது யார்?
வெளியே செல்ல போவது யார்?
சிவகங்கை மாவட்டம் நாடூர் நாடு தமராக்கி நாடு வீரம்மாள் வீரையா கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு விருதுநகர் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட யோகி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமையான நாயகனா, ஐயாதம்ப வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா. கடைசி ஒரே நிமிடம்,
அப்ப வாழ ஒரு ஆள் விட்டு பிடிச்சதுக்கு விட்டதுக்கு அப்புறம் வாங்க போய்.
லாஸ்ட் பார். அப்போ வால் மாத்திரம்னா விட்டோன்னு மாத்திக்கணும். கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் பார் ஒன் மிஸ், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தமராக்கி நாடு வீரம்மாள் வீரையா கோவில் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். ஒருவருக்கு இருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல.
வாங்க இப்ப அப்ப பரிசு வாங்கிட்டு போருங்க.